NPP அரசாங்கத்தை சுட வேணும் என்றதுக்காக தான் நான் சொல்லியிருந்தேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு நீங்கள் இந்த இதை போடுங்கன்னு சொல்லி, அதாவது வந்து இந்த ஒரு வாக்கை உள்ளூராட்சி சபை தேர்தலில் வாக்க போடுங்கன்னு நான் சொல்லியிருந்ததுக்குரிய காரணம் அதுதான். ஆனா எனக்கு தெரியும் இவ எப்பவுமே இவருடைய கலர்ஸ் மாறாது. அவர்களுடைய உண்மையான ரியாலிட்டியான உண்மையான கலர் எப்பவுமே மாற போறது இல்லை. ஆகவே என்றைக்காவது ஒரு நாளைக்கு மலிஞ்சா சந்தைக்கு வருவார்கள். ஆனால் அந்த வாக்குகள் உடைஞ்சு சிங்கள கட்சிகளுக்கு போற என்ற அடிப்படையில் ஒரு பிழையான மாயை ஒன்று உருவாகும். உங்களுடைய தேசியம் இல்லாம போகிறது, Tamil தேசியம் இல்லாமல் போகிறது என்ற ஒரு பிழையான மாயை ஒன்று வரக்கூடியதால தான் நான் இந்த முறை உள்ளூராட்சி சபை தேர்தலில் NPP அரசாங்கம் திட்டமிட்டு என்ன பழிவாங்கிய போது அவர்களுக்குரிய மற்ற பதிலை இப்ப சாவச்சேரி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் என்னதான் சொல்லியிருந்தாலும் என்னுடைய 7000 வாக்குகள் இருக்கிறது சாவச்சேரியில. சோ அவர் அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இல்ல விளங்கினா காலத்தோட Tamil மக்கள் பதில் சொல்லுவார்கள். நான் எங்கே காட்டினாலும் அங்கே உண்மையான உள்ளங்கொண்ட ஒருத்தன் வாக்கு போடுவான். முட்டாள்தனமாக வீட்டு அரசியல் சைக்கிள் அரசியல் என்று இல்லாமல் ஒரு உண்மையான ஒரு கன்செப்ட் ஒன்றுக்கு வாக்கு போடுகின்ற படித்த கூட்டம், படிக்காத கூட்டம், என்னோட அன்புள்ள கூட்டம், அன்பில்லாத கூட்டம், சகலதுமே உண்மையான விடயம் ஒன்றுக்கு வாக்கு போடும். அதான் உண்மை. என்னென்றால் இங்க யாருக்கும் எந்த கொள்கையும் இல்லை, யாருமே தேசிய தலைவரை நினைச்சு கொண்டு இங்க அரசியல் செய்யவும் இல்லை. யாருக்கும் செய்கிறார்கள். இவ்வளவு காலம் நான் பாராளுமன்றத்தில் 30 32 வருடத்துக்கு பிறகு தேசிய தலைவர் என்று சொல்லி உரையாற்றி இருக்கிறேன். அதுக்கு பிறகுதான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒரு உரையில ஆட்டி கொண்டிருக்கணும். இவ்வளவு காலம் செய்திருக்கலாம் தானே, அதுகளை செய்யல. இந்த வரைக்குமாவது இப்ப புலிகள் வந்து இறங்கினார்கள், அந்த இதால இந்த இதால என்று ஸ்ரீதரன் ஐயா கதைக்கிறார். ஏன் நான் வந்து கதைக்கிறதுக்கு முன்னம் வந்து தேசிய தலைவர் தான் எங்களுடைய தலைவர், தேசிய தலைவர் தான் எங்களுடைய உயிர் மூச்சென்று ஏன் கதைக்கிறா போன என்றால் அங்க போய் காய்ச்சி அடிப்பானுங்க. அங்க போய் சொல்றது சனத்துக்காண்டி அப்படி கதைக்கிறேன். இதுதான்டா உண்மை. நாளைக்கு நான் இந்த பாராளுமன்றத்தை விட்டுட்டு போனாலும் இதைத்தான் செய்யறாங்க. இதுதான் உண்மை. தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்களா. இல்ல எனக்கு இதுக்கு மேல இயலாது, எனக்கு சொல்ல இயலாது. என்ன திட்டுறவனுக்கும் என்ன பேசுறவனுக்கும் சில நேரம் நான் சொல்லக்கூடிய பதில் உங்களுக்கு இவங்க தாண்டா சரியண்டு இப்படியே ஏமாத்தி காலங்காலமா ஏமாத்தி கொண்டே அரசியல் செய்து கொண்டிருக்க. நீங்களும் அதை அவங்கள் தான் கொள்கை உள்ள அரசியல்வாதிகளை நினைச்சு கொண்டு காலங்காலமா அப்படியே ஏமாந்து போறீர்கள். அவ்வளவுதான். காலங்காலமா ஏமாத்தி ஏமாத்தி அரசியல் செய்து கொண்டே இருக்கிறாங்க. ஒரு அரசியல்வாதி என்ற பேசிக் தொழிலே அரச நிறுவனங்கள் மக்களுடைய சேவைகள் ஒழுங்கா நடக்குதா இல்லையன்றதை பாக்குறதுதான் ஒரு அரசியல்வாதியோட தொழில். அந்த தொழிலை இந்த வரைக்கும் எந்த அரசியல் அவர் இப்படி CVK Sivagnanam கையை காட்டுவார், இப்படி ஆளை வெளியே அனுப்பிடுங்க, வெளியே அனுப்பிடுங்க. சந்திரசேகர் என்ன வழி அனுப்பி தன்னுடைய பேரை கெடுத்துக் கொள்ள மாட்டார். NPP அரசாங்கத்துக்கு ஒரு சில விடயம் இப்ப தாராளமா விளங்கி கொள்ளும் நினைக்கிறேன். எனக்கு அடிக்கிறதால தங்களுடைய பேர் தான் போகும் என்று அவர் விளங்கிக் கொள்வார்கள். மலையோட போய் முற்றுறதால பிரியோசனம் இல்லை. நான் NPP அரசாங்கத்துக்கு என்ன கூட செய்யணும் வந்த முதல் நாள்ல இருந்தே சொன்னா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், நான் உங்களுக்காக உயிரை கொடுக்கறது தயாரா இருக்கேன். தயவு செய்து ஒழுங்கா இந்த நாட்டுல வடக்கு கிழக்குல ஊழல் இல்லாம பண்ணுங்கடாப்பா, புண்ணியம் கிடைக்கும் என்று பாராளுமன்றத்தை உரையாற்றினால் நான் என்னத்தான் நீங்கள் ஒரு விரோதியா பார்த்த நீங்கள் நான் இவரையும் குத்தி இறக்கினா இன்னொரு பார்லிமெண்ட் சீட் வருமென்று பார்த்து கடைசி இப்ப உங்கள்ட 3 சீட் அடுத்த முறை வருமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஒட்டுக்குழு அரசியல்வாதிகள் எல்லாருமே கஜேந்திரகுமார்கிட்ட போறதுக்குரிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இவைக்கு இப்ப பார்லிமெண்ட் சீட் இல்ல. சோ இவ எல்லாரும் ஒண்டா நிக்கிறோம்னு சொல்லி ஒண்டா நிக்கிறோம் மக்களை ஏமாத்துறது பாக்கணும். அவ்வளவுதான், திட்ட தெளிவான பதில். எல்லாரும் ஒன்றாக நிக்கிறோம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அப்ப ஏன் போய் அங்க சேருவோம்? அவர்கிட்ட கட்சியில ஆட்களே இல்லை. அதான் உண்மை. அவர்கிட்ட கட்சியில ஒரு கொஞ்சம் பேரை வச்சிருக்கிறார். அதை தவிர அவர்கிட்ட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் சைக்கிள் கட்சியில தனியா போடுறதுக்கு ஆட்களே இருக்கல. என்ன டைம் ஆட்கள் இருக்கல. காரணம் எனக்கான சில கொள்கைகள் இருக்கு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை பொறுத்த வரைக்கும் இவர் கொஞ்சம் பேரை சேர்த்து வச்சுக்கொண்டு அவர்களுக்கு தேசிய தலைவரா, அவர்களுக்கு தேசிய தலைவரா, நான் சொல்ற விளங்கினா விளங்கி கொள்ளுங்கடா, அவர்களுக்கு தேசிய தலைவரா இருக்கிறதுக்கு ட்ரை பண்றார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். அன்றைய தினம் என்னோட எங்களுடைய ஸ்ரீகாந்த் ஐயா அவர்கள் கதைச்சிருப்பார். இங்க ஜாஃப்னா கோர்ட்ஸ்ல கதைச்சிருப்பார். நல்ல மனுஷன், கதைக்கிறதுக்கு பக்குவமான ஒரு வயசு போன சேர்றால் நல்லபடியாக அவர் சொல்லுவார், எனக்கு நீங்கள் சைக்கிள் கட்சிக்கு வாங்க, உங்களுக்கு தரக்கூடிய பதவிகளை வந்து நாங்கள் தாரத்துக்குரிய இதுகள் வந்து நான் ரெக்கமெண்ட் பண்றேன் சொல்லுங்க. கஜேந்திரகுமார் மட்டும் வாப்பு இந்த பக்கம் வாங்க. இப்ப ஜோதிச்சு பாருங்க, சைக்கிள் கட்சியில நான் சேர்ந்திருந்தா இந்த ஒட்டுக்குழுவோட போய் சேர்ந்திருக்கீங்களா, நான் அதை ஏற்றுக்கொண்டிருப்பேனோ? ஏற்றுக்கொண்டிருக்கல. எனக்கென்று ஒரு சின்ன வரலாறுகளோட, ஒரு சின்ன பேருகளோட, என்னுடைய அம்மா அப்பாண்ட பேரு, தந்தையரோட பேரோட, அண்ணாக்களுடைய வரலாறுகளோட நான் இந்த அரசியலை செய்து கொண்டு. மற்றது எங்களுடைய இந்த தலைவர், எங்களுடைய சுகாஸ், வாய்வடி சுகாஸ் அவர்களுடைய இதுக்குள்ள இடையக்குள்ள போட்டுக்கிற அந்த வீடியோக்கு யாராவது எலிமெண்டா துணிஞ்சா பதில் சொல்லுங்க. இப்ப எங்க வருது அரசியல்? இப்பதான் டபன் என்ன கேட்பாங்க, நீங்கள் தானே எங்களுடைய யாரு டக்ளஸ் சிவானந்தாவை நல்ல சொன்னால் தானே டாக்டர் நீங்க. அப்ப நான் சொல்றேன், அப்ப நான் ஒரு டாக்டர்டா, விளங்கி கொள்ளுங்க தயவுசெய்து. அப்ப சாவகச்சேரி வைத்தியசாலை டாக்டர் என்னோட சுரேஷ் பிரேமச்சந்திரனோ, அவர் என்ன சுரேன் ராகவன் வந்திருப்பார், அங்கஜன் ராமனா வந்திருப்பார், டக்ளஸ் சிவானந்தா வந்திருப்பார், எல்லாரும் வந்திருப்பின. சோ அந்த டைம்ல நான் ஒவ்வொருத்தரையும் என்னுடைய வைத்தியசாலை டெவலப்மெண்ட்டுக்கும் அந்த நடக்கிற பிரச்சனை ரிசால்வ் பண்றது தான் பார்த்தேன் நானே ஒழிய, நான் யாரையுமே அவருடைய பழைய வரலாறு என்ன, அது என்ன, இது என்ன எல்லாம் பார்த்து நல்லவன் என்று சொல்லல. நான் சொன்னா சரி, அவர் ஒரு ஆளுமை உள்ள மனுஷன் வந்து கதைக்குது, கேபினெட் அமைச்சர், சாவகச்சேரி பிரச்சனை தீர்ந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம். இப்போ சாவகச்சேரியில ஒரு எம்எஸ் இருந்து, இப்ப எம்எஸ் இருந்திருக்க மாட்டேன். 6 மாதத்து ஆறாம் மாதம் இங்க வந்து இப்ப பார்ட் 2 எக்ஸாம் முடிஞ்சு இப்ப எம்டி பார்ட் 1 முடிஞ்சு பார்ட் 2க்கு போயிருப்பேன். எல்லாமே தொலைஞ்சு போயிட்டது. ஆகவே இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னால், எனக்கு அப்படி அந்த யார் அரசியல்வாதி நல்லவன் அப்ப சொல்ல தெரியல. எல்லாரையும் வெளுத்து எல்லாம் பாலம் நம்பினான். இப்ப கூட வெளுத்து எல்லாம் பாலம் நம்பி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அழகிய வார்த்தைகளால நாங்கள் பாராளுமன்றத்தில் கதை கேட்கலோட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நான் கேட்கிறேன், சுமந்திரன் ஐயா வந்து நரிவேலை எல்லாத்தையும் விட்டு போட்டு வர மாட்டாரா? அவர் வந்து எல்லாருமே ஒண்டா சேர்ந்து நீங்கள் இயங்கிறார், நான் இல்லை, நீங்கள் இயங்கிறாதா என்று கேட்கிறேன். சங்கம் என்ன மாதிரி சங்கம் உங்களோட சேருதாண்டெல்லாம் கேட்கிறேன். நான் கஜேந்திரகுமார் அதுக்குரிய பயிலையும் அப்பப்ப நேரங்களை சொல்லியிருப்பார். அவர் சொன்ன பயிலெல்லாம் நான் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை. நான் அவரோட கதைக்கிறேன். அவர் செய்யணும். நானா ஒரு கொள்கை அடிப்படையில் அவையும் கொண்டு ஒரு பெரிய குழுவா இயங்கிக்குள்ள எங்கண்ட அரசியல் கேள்விக்குறியாது நிக்கிறாக்கள் பிரச்சனை. ஏன் இந்த கட்சியை கட்சி எழுப்பல, கட்சி எழுப்பல என்றால், கட்சி எழுப்பல என்றால் எந்தெந்த கட்சியில இருந்து சீட் கிடைக்காதாக்கள் தான் நான் ஒரு கட்சி ஒன்ற கட்டைகளை வந்திருக்க போய். எது எப்படியோ இந்த கஜேந்திரகுமாருடைய இந்த கதிரைக்கான இரண்டாம் தேசிய தலைவர் அரசியலுக்காக நான் அவருக்கு சப்போர்ட் கொடுத்து நினைச்சு வைக்கப்படுறேன். ஆனால் அதோட அரசியல் நான் அதுல வெண்டுதான் இருக்கிறேன். சாவச்சேரி ஓட்டை தூக்கி அவர்கிட்ட கொடுத்துருக்கேன். ரெண்டைக்கு சாவச்சேரி அர்ச்சுனா வாங்கி நிற்கிறான். அன்றைக்கு அவ்வளவு திரும்ப போட்டு திருப்பி வரும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. என்னுடைய மக்கள் எனக்கு வாக்கு போடுவாங்க நம்பிக்கை இருக்கு. இந்த ஒட்டுக்குழு அரசியல் இண்டையிலிருந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களை நான் ஒரு ஒட்டுக்குழு அரசியல்வாதியாகத்தான் பார்க்கிறேன். ஆனால் காணி பிரச்சனையா ஒன்றா நிற்போம், மக்களுடைய பிரச்சனையா ஒன்றா. ஆனா தையிட்டி என்று சொல்லி நீங்கள் சும்மா கூத்தடிச்சு நிற்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதுதான் உண்மை. இந்த உண்மையை விளங்கிக் கொள்றவர்கள் விளங்கிக் கொள்ளலாம். இல்லை அந்த உண்மை பொய். அர்ச்சுனா ஒரு பொய்யன், கள்ளன். கஜேந்திரகுமார் எம்பி ஒரு நீதி நேர்மையான எம்பி என்று எதிர்பார்க்கிறார். ஆனால் அவருடைய பிழை இல்லை. அவரை பொறுத்த வரைக்கும் அவர் இரண்டாம் தேசிய தலைவர் என்று பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுறார். ஆகவே அவருடைய அந்த அரசியல் மூவ்மெண்ட் அவருக்கு அது சரியா இருக்கலாம். ஆனா எனக்கு அது பிழை. எனக்கு ரெண்டாம் தேசிய தலைவரும் இல்லை, மூன்றாம் தேசிய தலைவரும் இல்லை. என்னுடைய உயிருக்கு ஒரு தேசிய தலைவன் மேதகு, அவ்வளவுதான்.